அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, மகாலய பட்ச காலத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகின்ற பல முக்கியமான மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது செப்டம்பர் 18ஆம் தேதியிலிருந்து மகாலய பட்சமானது ஆரம்பமானது October 2ஆம் தேதி வரையும் இருக்கிறது. இந்த இடைப்பட்ட 15 நாட்களிலுமே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்க போகுது என்பதை குறித்து தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாழ்நாளில் இதுவரை அமாவாசை விரதம் இருந்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தது கிடையாது என்றாலும் மகாலய பட்சத்தில் பித்ரு தர்ப்பணம் செய்து வழிபடலாம். மகாலய பட்சத்தின் 15 நாட்களில் எந்த நாளில் வேண்டுமானாலும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடலாம். மகாலய பட்சம் என்பது முன்னோர்களை வழிபடுவதற்குரிய காலமாகும். அதனால்தான் இதனை பித்ரு பட்சம் என்று சொல்கிறார்கள். நமக்கு பித்ருக்களின் ஆசைகள் கிடைப்பதற்கு வழிபாடு செய்யும் காலமே மகாலய பட்ச காலமாகும். மகாலய பட்ச காலத்தில் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்கள் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள், தர்ப்பணம், தானம் ஆகியவற்றை அவர்களை நேரடியாக வந்து ஏற்றுக்கொள்வார்கள். அதனால் இந்த 15 நாட்களிலுமே முன்னோர்களை வழிபட்டு திதி தர்ப்பணம் கொடுப்பதற்கும் தானங்கள் வழங்குவதற்கும் ஏற்ற நாளாகும். புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு மறுநாள் வரும் பிரதமை நாள் துவங்கி அமாவாசை வரையிலான 15 நாட்களை மகாலய பட்சம் என்கிறோம். இந்த ஆண்டு மகாலய பட்சம் செப்டம்பர் 18ஆம் தேதி துவங்கி October 2ஆம் தேதி வரையும் அமைந்திருக்கிறது.
ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ WhatsApp number பார்த்தீங்கன்னா 8870107527.
சூரிய பகவான் கன்னிராசியில் சஞ்சரிக்கிறார். சூரியனின் அமைப்பும் அவருடன் புதனும் சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகின்றன. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மகாலய பட்ச காலத்தில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகிறது. தேவையற்ற பயணங்கள் செல்லவும் வாய்ப்பிருக்கிறது. உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடு, அதிருப்தி ஏற்படவும் வாய்ப்பிருக்கிறது. அதனால் மன உளைச்சல் ஏற்படலாம். உங்களின் முயற்சிகள் தடைப்படவும் வாய்ப்பிருக்கிறது. எந்த விதமான பண பரிவர்த்தனைகளிலும் அதிக கவனம் தேவை. குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்து இருக்கும்.
உங்கள் ராசிநாதன் அஷ்டமஸ்தனத்தில் சஞ்சரிக்கிறார். அவரது பார்வை தனஸ்தனத்தில் பதிவதால் பொருளாதார நிலை உயரும், தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். குருவின் பார்வை உங்கள் ராசியில் பதிவதால் வருமானம் உயரும், எதிலும் உங்கள் கை ஓங்கும். மனையில் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். வருங்காலத்தை வளமாக்கிக் கொள்ள எடுத்த புது முயற்சிகள் வெற்றி பெறும். வீடு இடம் வாங்குவது பற்றியும் சிந்திப்பீர்கள். கும்ப ராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் மாதம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 3 4 இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அர்த்தாஷ்டம சனி வக்ரம் பெறுவது ஒரு வழிக்கு நன்மைதான். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். கல்விக்காகவும் கலைக்காகவும் எடுத்த முயற்சிகள் கைகூடும். மனை கட்டி குடியேறுவது அல்லது கட்டிடம் பழுது பார்ப்பது, சொத்துக்கள் வாங்குவது பற்றி யோசிப்பீர்கள். தொழிலுக்கான மூலதனம் கிடைக்கவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது மாற்றி இணைத்தவர்களுக்கு கை கொடுத்து உதவுவார்கள். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வாழ்வில் திருப்புமுனை உண்டாக்கும் நேரம் இது. பிள்ளைகளின் மேல் படிப்பு சம்பந்தமாகவோ அல்லது வேலை நிமித்தமாகவோ வெளிநாடு செல்வதற்கு முயற்சி எடுத்திருந்தால் அதில் வெற்றி கிடைக்கும். புரட்டாசி 3ஆம் தேதிக்கு பிறகு கன்னி ராசியில் புதன் உச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு அஷ்டம லாப அதிபதியானவர் புதன். லாப அதிபதி உச்சம் பெறுவது நன்மைதான். லாபம் குவியும். தொழிலில் வெற்றி நடை போடுவீர்கள். செல்வாக்கு உயரும். முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து முக்கிய புள்ளியாக மாறவும் வாய்ப்பு உருவாகும். உடன் பிறந்தவர்களும் உடன் இருப்பவர்களும் உங்கள் ஆலோசனைகளை கேட்டு நடப்பார்கள். எதையும் எந்த நேரத்தில் செய்ய நினைத்தீர்களோ அந்த நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். வெளிநாட்டிலிருந்து ஆதாயம் தரும் தகவல் கிடைக்கும். தொழிலை விரிவு செய்வது, நிரந்தர வருமானத்திற்கு வழியமைத்தும் கொள்வீர்கள். புரட்டாசி 3ஆம் தேதிக்கு பிறகு துலாம் ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். அது சுக்கிரனுக்கு சொந்த வீடாகும். உங்கள் ராசிக்கு 7, 12ஆம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிரன் சுப விரயங்கள் அதிகரிக்கலாம். வரவை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கலாம். இருந்தாலும் வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருள் மற்றும் ஆடம்பரமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். இளைய சகோதரத்தோடு இணக்கம் ஏற்படலாம். பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும். வரன்கள் வாசல் தேடி வந்து சேரும். தொழில் செய்வோர் கிளை தொழில் தொடங்கும் வாய்ப்பு இருக்கிறது. புரட்டாசி 20ஆம் தேதிக்கு பிறகு துலாம் ராசிக்கு புதன் செல்கிறார். அவர் அங்கு உள்ள சுக்கிரனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தையும் உருவாக்குகிறார். எனவே பொருளாதாரத்தில் உச்ச நிலையை அடைவீர்கள். தொழிலை விரிவு செய்யும் முயற்சி கைகூடும். செல்வாக்கு மிக்க ஒருவரால் செயல்பாடுகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும்.
உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரத்தை வழங்குவார்கள். திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பாக நடைபெறும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புகழ் அதிகரிக்கும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு வேண்டிய அளவிற்கு லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் அதிகாரத்தை பெறுவார்கள். மாணவ மாணவிகளுக்கும் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களின் ஆதரவு கிடைக்கும். பெண்களுக்கு வரன்கள் வாசல் தேடி வரும். வருமானம் திருப்தி கொடுக்கும். அடுத்ததாக பாதம் 4 விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சப்தமஸ்தனத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் உங்கள் நிலையை உயர்த்துவார். நீண்ட காலமாக நீங்கள் கண்டு வந்த கனவுகளை நனவாக்குவார். உங்கள் திறமை வெளிப்படும். செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். செய்து வரும் தொழிலில் இருந்த தடையும் விலகும். வருமானம் அதிகரிக்கும். சகோதரர்களால் லாபம் உண்டாகும். அரசியல்வாதிகளின் நிலையும் உயரும். ஒரு சிலருக்கு புதிய பொது பொறுப்பு பதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு உண்டாகும். திருமண வயதினர்களுக்கு வரன்கள் தேடி வரும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம் உண்டாகும். இடம் வாங்கும் முயற்சி பலிக்கும். வங்கியில் கேட்டிருந்த லோனும் கிடைக்கும். கலைஞர்களுக்கு முன்னேற்றமான காலம் இது. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை உண்டாகும். சுக்கிர பகவானின் சஞ்சார நிலை சாதகமாக இருப்பதால் பொன் பொருள் சேர்க்கை, வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். சுகபோக பாக்கியம் உண்டாகும். உங்கள் நிலையில் இந்த காலம் யோகமான காலம். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். ராசிநாதன் மறைவு பெறுவதால் கவனமாக செயல்பட வேண்டும். நீங்கள் மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திலுமே நிதானமும் கவனமாகவும் இருப்பது நல்லது. அடுத்ததாக அனுஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சனி பகவானின் வக்கிர நிலையால் அதில் மாற்றம் ஏற்பட்டு இருக்கும். சப்தமஸ்தனத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதால் இந்த காலம் உங்களுக்கு முன்னேற்றமான காலம். ராகு பகவான் பிள்ளைகள் வழியில் சங்கடங்களையும் பூர்வீக சொத்தில் பிரச்சனைகளை உண்டாக்கி வந்தாலும் குரு பகவானின் பார்வை உங்கள் நிலையை மேம்படுத்தும். வரவு செலவில் இருந்த பிரச்சனை நீங்கும். வியாபாரம் தொழில் லாபத்தை நோக்கி செல்லும். எதையோ இழந்தது போலவே அவதிப்பட்டு வந்த நிலை இனி மாறும். உங்களுடைய முயற்சி இப்பொழுது அதிகரிக்கும். நினைத்ததை அடைய வேண்டும் என்று தைரியமாக செயல்பட தொடங்குவீர்கள். அதற்கேற்ற காலமாகவும் இருக்கும். குரு பகவானின் பார்வை உங்களுக்கு பலத்தை அதிகரிக்கும். சொத்து விவகாரத்தில் இருந்த பிரச்சனை விலகும். புதிய சொத்து வாங்கும் முயற்சியும் வெற்றியாகும். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள். வேலைக்காக முயற்சித்து வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். பெரியோரால் உதவி அனுகூலம் கிடைக்கும். பொருளாதார நிலையும் உயரும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். சுயதொழில் செய்து வருபவர்கள் முன்னேற்றம் காண முடியும். மாணவர்களுக்கு படிப்பில் இருந்த தடை விலகும். குடும்பத்தில் கொண்டாட்டம் நிறைந்தும் காணப்படும். அடுத்ததாக கேட்டயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு எண்ணங்கள் எளிதாக நிறைவேறும். சூரியனால் அரசு வழி முயற்சியாவும் வெற்றியாகும்.
இந்த காலம் உங்களுக்கு யோகமான காலமாக இருக்கும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்காக அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதியும் கிடைக்கும். உங்கள் முயற்சி வெற்றியாகும். உறவுகள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அலுவலக பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். ஒரு சிலருக்கு விருப்பப்பட்ட இடத்திற்கு மாற்றம், பதவி உயர்வும் கிடைக்கும். தொழிலில் இருந்த தடை விலகி முன்னேற்றம் ஏற்படும். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். அரசியல்வாதிகளின் செல்வாக்கும் மேம்படும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பதவி பொறுப்பு கிடைக்கும். சுக்கிர பகவான் மாதம் முழுவதுமே சாதகமாக சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் ஒற்றுமை நீடித்து நிலைக்கும். பொன் பொருள் சேரும், சேமிப்பு உயரும். குரு பகவானின் சஞ்சார நிலையும் பார்வைகளும் உங்கள் நிலையை உயர்த்தும். இந்த காலம் உங்களுக்கு பொற்காலமாக இருக்கும். இருப்பினும் ராசிநாதன் 8ஆம் இடத்தில் மறைவு பெறுவதால் செயல்களில் நிதானமும் அவசியமும் தேவை. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.